Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்க வீட்டு வாசல்ல பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் ஆவேசமா வந்து நின்னு ராஜாங்கம் ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி கத்திக்கிட்டு இருக்கு. என்ன ஒரே சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேகமா பார்த்தா மோகனா மலர் எல்லாரும் ஓடியாந்து பாக்குறாங்க. என்ன சாவித்திரி எதுக்கு இப்படி வெளியே நின்று சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், எங்க ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், சாவித்திரி கொஞ்சம் மரியாதையை பேச அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், என்னை இந்த வீட்டை விட்டு துரத்துனவருக்கு என்ன மரியாதை, எங்க ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி கேட்கவும், என்ன சாவித்திரி என்ன பிரச்சனை பண்ணன்றக்காண்டி வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், ஆஹ் ஆமா மதினி பிரச்சனை பண்றதுக்காகத்தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா ராஜாங்கம் சேது தமிழ் அப்பத்தா எல்லாரும் வரவும், என்ன எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டே போலயே, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்னைய இந்த வீட்டை விட்டு துரத்திட்டீங்க, இந்த வெளிய கொட்டகையில இருந்தவள வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டீங்க, என் மகளுடைய வாழ்க்கைக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி கத்தவும், இங்க பார்த்தா ராஜாங்கம் அமைதியா இருக்காரு. அமைதியா இருந்தா மட்டும் நான் அப்படியே போயிருவேன் நினைச்சியா? வீட்டை விட்டு துரத்துனா மட்டும் என் மகளை கூட்டிட்டு நான் அப்படியே போயிருவேன் நினைச்சியோ? என் மகளுடைய வாழ்க்கைக்கு என்ன பதிலு? வீட்டுல இருக்கிற எல்லாரும் தானே அந்த காட்சியை பாத்தீங்க, என் மகளை சேது கெடுத்துட்டேன் தானே, என் மக ஏதோ போலீஸுக்கு போன் பண்ணாதான் அதை எல்லாரும் ஆதாரபூர்வமா கொண்டாந்து நிரூபிச்சாக, அதனால என்னை வீட்டை விட்டு துரத்துன. ஆனா என் மகளுடைய வாழ்க்கைக்கு என்ன பதிலு? இங்க அனுக்கிறாளே இவளை யாரு கட்டிக்கிருவா? இன்னும் நாலஞ்சு மாசம் போச்சுன்னா இந்த வீட்டு வாரிச இவ சமப்பாளே, அப்ப என்ன சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இதை கேட்டதும் பார்த்தா ராஜாங்கத்துக்கும் மோகனாக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. அப்பதான் பார்த்தா அப்பத்தா போதும் வாய மூடுறி, இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு கூட பிறந்தவனு கூட பாக்காம உன் மக எம்புட்டு காரியம் பண்ணிருக்கா, அத கொஞ்சமாவது வாயை திறந்து சொல்லி ராஜாங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டியா? இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணியாடி? இப்ப திடீர்னு வந்துகிட்டு இப்ப ஏதோ இவளுக்கு வாழ்க்கை கொடுக்க சொல்லிக்கிட்டு இருக்க, நீ சொல்றத பார்த்தா இதுல எதுவுமே உண்மை இல்லைன்னு தாண்டி தோணுது, இதுல என்ன சதித்திட்டம் பண்ணி வச்சிருக்கியோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்பதான் பார்த்தா சாவித்திரி, ஆஹ் அதானே நீ என்னைக்கு பெத்த அம்மாவா உன் பேத்தி மேல என்னைக்கு உனக்கு அக்கறை இருந்திருக்கு? எங்கேயோ கடந்து வந்தவ மேலதானே உனக்கு அக்கறை இருந்திருக்கு. கொஞ்சமாவது நீ எல்லாம் பெத்த அம்மாவா உன் பேத்திக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அவ தப்பு பண்ணிருக்காதான் சரின்னு சொல்லிட்டு அந்த தப்பை விட்டுட்டு அவளுடைய வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கேட்டு வந்திருக்கேன், அதை பத்தி கொஞ்சமாவது பேசுறியா? நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்திக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், சாவித்திரி எதுக்கும் தாமரைக்கும் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்ல, அலங்கோலமா இருந்தா அவங்களுக்குள்ள தப்பு நடந்துருச்சுன்னு அர்த்தமா? என் பிள்ளை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், இதை கேட்கவும் பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. ஓ, வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்த காட்சிய அன்னைக்கு நம்பிட்டு நானே அந்த காட்சிக்கு சாட்சி, இதுக்கு எதுக்கு எதுக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்த, இப்ப இவ வந்ததும் இப்ப என் பிள்ளை மேல நம்பிக்கை இருக்கு, இதுக்கு ஆதாரம் தேவைன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, நல்லா இருக்குன்னு அவன் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா தமிழ் செல்வி, மாமா நான் கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ராஜாங்கம் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க ஆயிரம் தடவை சொன்னதையே திரும்ப திரும்ப பொய்ய சொன்னா அது உண்மையாகாது, இதை நிரூபிக்க மருத்துவ ரீதியா போமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் இதை கேட்கவும் பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. என்ன திடீர்னு மருத்துவ ரீதியான்னு சொல்றா, இவ பாட்டுக்கு ஏதாவது மருத்துவ ரீதியா நிரூபிச்சுட்டா மொத்தமா இந்த வீட்டை விட்டு நம்மளை தலைமுழுகிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா திரு திருன்னு கடந்து முழிச்சுக்கிட்டு இருக்கு.